அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். புதுசா ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறதுக்காவது பேசிடணும். அது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுற பர்த்டேவை வந்து அஹ், நம்ம வந்து வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி அந்த வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காகவாவது என் பையன் பர்த்டேக்கு விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி அப்படின்னு சொல்றதுக்காகவாவது நம்ம வரணும்ல. அது மாதிரி எப்படியாவது பேசிட மாட்டோமா, எதையாவது கேட்டுற மாட்டோமா அப்படிங்கிற ஒரு அந்த தன்மை இருக்கும்ல. பேசுறவங்கள அந்த திரட்டுன்னு சொல்லுவோம். அவங்க எவ்வளவு தூரம் இன்ஃபர்மேஷனை அருமையா பிரமாதமா பேசுனீங்கம்மா. அஹ் அந்த அதாவது லேர்னிங் அர்ஜின்னு சொல்லுவோம். அந்த அந்த கிவிங் அர்ஜ், இதை கொடுக்கணும் இது கொடுக்கணும் அப்படின்னு. மாரிமுத்து சார் அப்படி பாக்குறோம் அப்படின்னா முகத்தில் முகம் பார்க்கலாம் அப்படின்னு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை சொல்லிட்டு இருந்தாரியா, நமக்கு தன்னம்பிக்கை ஊட்டினவரியா அப்படின்னு, தளர்ந்த மனத்துக்கு தங்க பஸ்மத்தை கொடுத்தவரியா அப்படின்னு நம்ம பார்ப்போம்ல. அந்த முகம் முகத்தில் முகம் பார்க்க முடியும். அது இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. எந்த கண்ட்ரியில போய் போய் பார்த்தாலும் நம்ம மக்கள் யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படின்னு தேடும். நமக்காக யாராவது பேசிட மாட்டாங்களா, நமக்காக யாராவது கேட்டுற மாட்டாங்களா அப்படின்னு. இந்த மாதிரி புதிய நண்பர்கள் வரும்போது தயவு செஞ்சு அது ஒரு நம்ம ஒரு ஹேபிட்டாவே வந்துக்கணும். பேசுனவங்க ஒரு நாலஞ்சு பேர் பேசுறோம், அஹ் பேசாதவங்க வந்து நிறைய நேரம் பேசிட்டு இருக்காருப்பா இவரு, சீக்கிரமே ஃபீட்பேக்கை முடிச்சுக்கிட்டா நல்லா இருக்குன்னு வர சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை கஷ்டப்பட்டு வந்து சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி இல்லாம அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும், நான் சொல் முந்தா நேத்து வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி அழகர் ராமானுஜம்னு வேதாத்ரி மகர்ஷியோடைய ப- பயிற்சி அட்டன் பண்ணிட்டு பல புக்கு எழுதினவர். இன்னைக்கு உடம்பு முடியலன்னு கோயம்புத்தூர்ல வயசானவர் படு- படுத்திருக்காரு. ஆனா அவர் எல்லா மக்களுடைய நாலெட்ஜை எடுத்துட்டு அவர் ஒரு தனி குருமார் பின்னாடி போகாம, ஆனா வேதாத்ரி மகரிஷியத்தோட மேக்சிமம் வச்சுக்கிறாரு. மற்றது எல்லாத்தையும் போட்டு அங்க போட்டு இந்த தங்களாம் ஃப்ரீ டேஸ் ப்ரோக்ராம் ரெண்டு நாள் நடந்தது. நான் எங்க ஃப்ரீனாலும் உள்ள இருப்பேன். நீங்க TRV இருப்புக்காரான்னு பார்க்கலாம். அதே மாதிரி தெய்வங்களே எங்க ஃப்ரீயா இருந்தாலும் எனக்கு மெசேஜ் போடுங்க. நாங்க ஃப்ரீயா இருந்தா வந்துருவோங்கிறதுல ஃப்ரீக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஃப்ரீ ஆக்குறத ஃப்ரீ ஆக்கிட்டு போயிடணும் அந்த இடத்துக்கு. அப்படி போகும்போது காந்த அலைகள், பவர் ஆஃப் திங், அந்த சொசைட்டி எனர்ஜியில எப்படி க- திரட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சரண்யா வந்து நீங்க ரொம்ப அழகா இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்ததும், நேற்றுக்கு முடிச்சிட்டு நான் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனேன். காஃபி சாப்பிடலான்னு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு கடையில இருபது ரூபாய்க்கு காஃபி பெரிய போர்டு. முதல்ல எட்டு ரூபா, ஒன்பது ரூபா, பத்து ரூபான்றது இருபது ரூபா ஆயிடுச்சு. பக்கத்துல ஒரு கடை பத்து ரூபாய்க்கு இருக்கும். ஐயா பத்து ரூபா போர்டை துளியூண்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டே இல்லை இன்ஃபேக்ட். எவ்வளவுன்னு கேட்டா, ஆனா காஃபி தான், பால் தான், சக்கரை தான், என்ன ஒன்றும் டிஃபரன்ஸ் கிடையாது. அந்த நான் ஸ்மெல்லுல சூப்பரா இருக்கும் சார். சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, இருநூத்தம்பது ரூபாய்க்கு காப்பி விற்கிறாங்கன்னு. நம்ம வந்து காப்பியை தான் குடிக்க போறோம். தொண்டைக்கு கீழே போச்சுன்னா அது வந்து ரொம்ப ஜாஸ்தி சாப்பிட்டாலும் கெடுதல் தானே. எங்க வீட்டுல எல்லாம் சொட்டு காப்பின்னு குடிப்போம். கொஞ்சமோடு சாப்பிட்டாலே போதுமானது. பத்து ரூபாய்க்கு காப்பி. இதெல்லாம் நீங்க ஹைலைட் பண்ணுங்க, பெரிய போஸ்டர் போடுங்க. உங்க நல்லதெல்லாம் வெளியில பேசணும். இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு இங்கேயும் நான் பேச மாட்டேன், இங்க இருக்கிற விஷயத்தையும் கொண்டு போய் வெளியில பேசி மக்களை கூப்பிட்டு வர மாட்டேங்கிறது இல்லாம இந்த மாதிரி ஃபோரமுக்கெல்லாம் we have to bring lot of people. That is most important. ஏன்னா அந்த அவேர்னஸ் இருந்தா மட்டும்தான், ஏய் நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்கயா, நான் இந்த உழவர் சந்தை மாதிரி குட்டி சந்தை ஸ்ரீரங்கத்துல போடுவாங்க. தக்காளி எவ்வளவுப்பா விலை அப்படின்னு ஒரு இடத்துல கேட்டேன், நாற்பது ரூபா. மிந்திலாம் என்னன்னா இந்த மேடம் சொல்லும்போது இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அஹ், இதா இருக்காங்க, முன்னாடி இருந்தவங்களாங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அங்க முன்னாடி இருந்தவங்களாம் ரொம்ப நேர்மையா இருந்தாங்க. ஒரு வியாபாரி எல்லாம் பாத்தீங்கன்னா அவனுக்கு உறுத்தும், எட்டனா ஒரு ரூபா, ஐயோ இது இவ்வளவு லாபம் தான் வச்சா போதுப்பா, இதுக்கு மேல லாபம் வைக்க கூடாதுப்பான்னு உறுத்தும். இங்க எல்லாம் அப்படி இல்லை. வியாபாரி தான், விவசாயி தான், வாங்கி விற்கிறவங்க தான். விவசாயிட்ட இருந்து வாங்குறவன் எப்படி விற்கணும், அவன் வாங்கிட்டு நாற்பது ரூபாங்கிறான், ஐம்பது ரூபாங்கிறான், அறுபது ரூபாங்கிறான் தக்காளி. அவன் அப்ப ஒரு கடையில வச்சிருக்க, கடையை போட்டு வச்சிருக்காரு, நாற்பது ரூபாங்கிறார். அதனால ரொம்ப அவேர்னஸோட இருக்கணும். What is happening in and around, how the people, their attitude and behaviour, we have to observe more and we have to give the knowledge to the people. எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மையில ஒவ்வொருத்தரும் இங்க வரும்போது அவங்கள வந்து வர வேண்டும் பெண்ணே வர வேண்டும், வலது கால் வைத்து வர, எவ்வளவு வரவேற்றாலும் சகும். ஏன்னா ஒருத்தர் பேச்சை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னேறோங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு என் பையனுக்கு வந்து வெங்கடேஷ்க்கு அஹ், முப்பத்தோரு வயசு முடிஞ்சு முப்பத்தி ரெண்டாவது வயசு. அஹ், வாழ்த்தினவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி. And at the same time bring lot of people, and at the same time whoever is coming, start appreciating the people and recognizing people and value it and upgrade it. Human காட்னு சொல்றோம். நேற்றுக்கு ஒரு கடையில நான் ஒரு பொருள் வாங்க போறேன். வாங்க போகும்போது அப்பா பிஸ்கெட் வாங்கிட்டு வாடா அப்படின்னாரு. டக்குன்னு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். வரும்போது அங்க ஒரு அம்மா, "ஏ, நான் குழப்பத்துல இருந்தேன்னம்மா, குழப்பத்துல இருந்ததுனாலதான் நான் என்னால சரியா பேச முடியல, தப்பா எடுத்துக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. டக்குன்னு நிறுத்தி, அம்மா எப்ப எப்பெல்லாம் சிரிக்கணும் இறைவன் இறங்குறதா அர்த்தம், எப்ப எப்பெல்லாம் அழுவுறீங்களோ இந்த மனித கிறுக்கு வேலை மூளை செய்யுதுன்னு அர்த்தம், அதனால தயவு செஞ்சு சிரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப சந்தோஷம் சார், மகிழ்ச்சி சார், அஹ் எனக்கு பிரச்சனை ரொம்ப, ஏன்னா ஒர்க் ப்ரெஷர்ல நான் வந்து இது மாதிரி பேசிட்டேன் நான், அங்க வந்து அந்த பொண்ணு சொல்றதை கூட கா காது கொடுத்து வாங்கல நான் அப்படின்ட்டு அவ அவ்வளவு தூரம் சொன்னாங்க. அதனால lot of people they are have a disturbance different different dimensions. அதனால try to involve yourself, contribute to the people. மனிதன் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டதுதான் கல்லுக்குழி ஆஞ்ச நம்ம ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா நாமக்கல்ல ஒரு ஆஞ்சநேயர் இருக்கு, ஸ்ரீரங்கத்துல பெரிய ஆஞ்சநேயர், ஆசியாவிலேயே பெரிய ஆஞ்சநேயர். கோவில் கோவிலா கட்டிக்கிட்டு போறியே, கட்டின கோவிலுக்கு உண்டான விஷயங்கள் எதுக்காக கட்டினாங்க? மனிதன் மனிதனுக்காக சில செயல்கள் செய்ய முடியுங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த ஆஞ்சநேயர். அதனால நம்மளுங்க பெரிய பெரிய கோவிலை கட்டிட்டு வசூல் வேட்டையில இறங்கிட்டாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒண்ணும் அது என்ன அஹ், இது சொல்லுவாங்களே, இவ்வளவு இப்ப இடம் இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்கு, சொத்து பத்தெல்லாம் இறைவன் தான் நமக்கு சொத்து, நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான் சொத்து. இறைவனோட சொத்து, இறைவனோட சொத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளவு அந்த ஊர்ல திருவண்ண திருவனந்தபுரமா ஒரு ரூம் ரூமா இருக்கு அப்படிங்கிறாங்க. மனிதன்லாம் அவன் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தெய்வமே. அதனால ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்துட்டு each and every money is important. So everything is important, everybody is important, don't ignore anybody and anything. எல்லாருமே முக்கியமானவர்கள், எல்லாமே முக்கியமானது. வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்தி பலன் பெற்று பணம் பெற்று பலம் அடைவோம். வாழ்க பல்லாண்டு. HealerTRV திருச்சியில் நன்றி நண்பர்களே. நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்போம். நன்றி, வணக்கம். சரைனா மேடம், வாழ்க பல்லாண்டு.
Thank you healer sir.